ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் அப்பா சொல்லும் வார்த்தைகளை தெளிவாக கேட்டு வைத்துக்கொள். என் பிள்ளையே, நீ எந்த அளவிற்கு கஷ்டங்களை பொறுத்து கொண்டு உன் கர்ம வினையை ஒவ்வொன்றாக கழித்து வந்தாயோ அந்த அளவிற்கு இன்பங்களும் உனக்கு அடுத்தடுத்து நிச்சயம் கிடைக்கும். நேர்மறை எண்ணங்கள் உனக்குள் இருந்து உன்னை வழிநடத்தி செல்லும். நீ வாழ்வை சரியாக புரிந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு வருகிறாய். அந்த புரிதல் உன்னுடைய துன்பத்தை குறைத்து இன்பத்தை பெருக்கி ஒரு நிம்மதியான காலகட்டத்தை உனக்கு தரும் நேரம் வந்துவிட்டது. நீ எனக்கு மிகவும் பிரியமான பிள்ளை. அதனால்தான் நான் உனக்குள் இருந்து தொடர்ந்து வழிகாட்டி வருகிறேன். மேலும் எக்காலத்திலும் உன் சாய்தேவா உனக்காக வழிகாட்டுவேன். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்துக்கொண்டு இருந்தாயோ அது நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு துணையாக என்றும் உன் அப்பா நான் இருப்பேன். இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் விரைவில் நிகழ்த்துவேன். என் செல்லமே, உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை நான் நிச்சயமாக நிறுத்துவேன். எனது தீவிர பக்தனை ஒருபோதும் நான் நிலைகுலைய விடமாட்டேன். உனக்காக எந்த ரூபத்திலும் வந்து 1000 கரம் கொண்டு என் பிள்ளையை நான் பாதுகாப்பேன். என் செல்லமே, உனக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் தகர்த்தெறியும் சக்தியை உன் சாய்தேவா நான் உனக்கு கொடுப்பேன் என்று முழு நம்பிக்கை கொள். உன்னை ஒரு காலமும் உன் அப்பா கைவிட மாட்டேன். பலமான வாழ்க்கையை நீ வாழத்தான் போகிறாய். நிம்மதி பெறுவாய், சந்தோஷமாக இருப்பாய். என் ஆசீர்வாதம் என்றும் உனக்குண்டு. ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.